நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்துக்கான ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. District Climate Change Mission தூத்துக்குடியிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்துலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாபுங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா technical staff, field staff post vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. With good knowledge of M S ஆஃபீஸில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எம்எஸ் ஆஃபீஸ் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் டைப் ரைட்டிங் ஸ்கில்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து மாத சம்பளம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்பு வந்து வயது வரம்பு வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்கிற யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டுங்க. ஷார்ட் லிஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் வரை அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு official website, official notification லிங்க்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதோட டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களோட பிறந்த தேதி, உங்களோட சிக்னேச்சர், உங்களோட ஃபோட்டோவெல்லாம் பேஸ்ட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட வன அலுவலர், மாவட்ட காலநிலை மாற்றம் இயக்கம், மாவட்ட வன அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், தூத்துக்குடி மாவட்டம். அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.